புது வருஷ வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். புதிய வருடம் 2024 எல்லா வருடமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய மனநிலை தான் காரணம். அதனால் ஒரு வந்து நீங்கள் எப்பவுமே உற்சாகமாக இருந்தீங்கன்னா நம்மளுக்கு நடக்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் அந்த அனுபவம் தான். வாழ்த்துக்கள், ஆல் the best. எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ கூட்டுப்பிரார்த்தனை. எல்லாரும் முதல்ல முதல் செல்ல சைலண்ட் வச்சிருங்க. வேலுமணி நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க வேண்டும். பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் செல்வராஜ் அவர்களின் அண்ணன் மகன் செந்தில் அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இலங்கை நாட்டில் இருக்கும் திலீபன் அவர்களுக்கு வெளிநாட்டில் விரைவில் வேலை கிடைக்கவும் படிப்பும் வேலை கிடைக்கவும் ஆஸ்திரேலியா செல்லவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஸ்வேதா செல்வபாரதி அயர்லாந்து அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மதி வெள்ளக்கரட்டூர் அவர்களுக்கு நல்ல இடத்தில் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் இலங்கை தமிழரான ஜெயக்குமார் கிருஷ்ணகுமாரி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் அவருடைய மகன் இருவருக்கும் விரைவில் வேலை கிடைக்கவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மோகன் குருவரெட்டியூர் அவருக்கு விரைவில் அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கே பிரபாகர் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நவீன் அவர்கள் குருவரெட்டியூர் அவருக்கு விரைவில் அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வினோத் சரவணன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மாசேத்துங் அவர்கள் நல்ல தொழில் வளமும் மனநலமும் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வெள்ளியங்கிரி ரியாத் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு விரைவில் கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஹர்ஷவர்தன் அவர்கள் +2வில் நல்ல மதிப்பெண் பெற்று சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அரவிந்த் அவர்கள் சித்தார்த்து சிறப்பான கல்வி முறை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வசந்த் அவர்கள் வசந்த் வர்ஷினி அவர்கள் நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இந்த வருடம் +2 10th mark எடுக்கிற அனைத்து குழந்தைகளும் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரியில் கிடைக்க வேண்டும். நல்ல கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் நல்ல வேலை கிடைத்து நம்ம இந்திய தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய மக்களையே நல்ல அறிவாளிகளாக நல்ல வேலை வாய்ப்புடன் நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். குஞ்சு பையன் குருவரெட்டியர் அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். விக்னேஷ் சாய்பாபா அவர்கள் சாய்பாபாவை கும்பிட கடவுள் நம்பிக்கை அவருக்கு வர வேண்டும். சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இந்துமதி வயது 29 பிறந்த நாள் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஆதிஷ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சக்திவேல் பத்மபிரியா தம்பதி அவர்களுக்கு saibaba அருள் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அவருடைய மகன் சந்தோஷ் நன்றாக படிக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நாகராஜன் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அவருடைய தோட்ட பிரச்சனை அவர்களுக்கு சாதகமாக அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கௌசல்யாவுக்கு அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கல்யாண் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சக்திவேல் அவர்களுக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை வெளிநாட்டில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும்.
ஏபி மிதுன்ராம் அவருக்கு +2வில் நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். தீபன் +2வில் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சரவணன் தேவி அவர்கள் கடை நன்றாக வியாபாரம் நடக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். யசோதா பூர்ண குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கோவிந்தராஜ் ஜெயந்தி குடும்பம் ஒற்றுமையாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். விஜயராணி அவர்கள் மனம் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். முகிலன் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நாகராஜ் உடல் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியுடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஐயம்மாள் உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் நல்ல வருமானம் கிடைக்கவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அருண்குமார் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ரமேஷ் அவர்கள் உடல் ஆரோக்கியமாகவும் நல்ல மனநிலையில் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். தனசேகர் ராணி சங்கமி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஓடையூர் ரங்கநாதன் கோகிலா அவர்களுக்கு நல்ல குழந்தை விரைவில் நன்றாக பிறக்க சுகப்பிரசவம் அடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மதன் தீபுக்கு விரைவில் CDC approval ஆகி கைக்கு கிடைக்க வேண்டும். சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நிவேதினிக்கு நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மணி வீடு விரைவில் புண்ணியர்ச்சனை செய்ய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ரேவந்த் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இப்ப TN 33 AM 7306 நல்ல விலைக்கு விற்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மேலும் நம்ம என்னென்ன மன இருந்தாலும் நல்ல மனநிலையோட நம்ம ஆரோக்கியமாகவும் நல்ல சந்தோஷமாகவும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மற்றவங்களுக்காக வேண்டும் போது உங்களுடைய எண்ணம் விரைவில் நிறைவேறும். ஆல் the best. வாழ்க்கை வாழ்க வளமுடன். நலமுடன். சாயை படி வாழ்க்கை நிலவட்டும். ஓம் சாய்ராம்.